வணக்கம் என் அன்பு நேர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியா கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான என்ற எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல

சந்திரகாரகன் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறது கடந்த பத்து வருஷமா கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வந்த இந்த அனுஷா நட்சத்திரக்காரர்களுக்கு பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி பிசினஸா இருந்தாலும் சரி அதாவது குடும்பமா இருந்தாலும் சரி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலுமே சரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மிக சிறந்த முன்னேற்றத்துடன் கூடிய சந்தோஷமான நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க இது வரைக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரங்க சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம மனசுல எந்தவித ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய உறவினர்கள் மூலம் சகோதரர்கள் மூலம் நெருங்கிய நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க இதுவரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க ஏன்னா உங்களுடைய வருமானமே வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு தான் ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் எந்த மாற்றமும் ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் எந்த மாற்றமும் நட்சத்திரத்தை பாத்தீங்க அப்படின்னாக்கா புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை வியாபாரம் சேர்க்க கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகம் கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தான் இருக்காரு காரணம் அவர் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சமசப்தம பார்வையால உங்களை சாதிக்க வைக்க போறார் அப்படின்னு சொல்லல இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் உங்களுக்கு புரியாம இருந்திருக்கலாம் இதை நான் டீடைலா சொல்றேன் கடந்த சில வருஷங்களா ஏகப்பட்ட கஷ்டங்களாலையும் ஏமாற்றங்களாலையும் அவமானங்களாலையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் மன குழப்பத்தினால இந்த டிப்ரெஷன் அப்படின்னு சொல்ற மன அழுத்தத்தால பயங்கரமா

ாலும் சரி திருமணம் பண்ண இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றாங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படினக்கா எலுமிச்சை பழ சாதம் இந்த லெமன் ரைஸ் சரியா செய்யலன பேசி பேசியே சண்டைய பெருசாக்கி கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க விவாகரத்து தான் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி முக்கியமா இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் தேவலாத விஷயத்தை பேசி பேசி பெருசாக்கி சண்டைய பூதாகரமா ஆகிறாங்க நிறைய பேர் நம்ம கிட்டயே கேட்டிருக்கீங்க முக்கியமா விவாகரத்தானவங்க டிவோர்ஸ் ஆனவங்க இப்போ எந்த சப்போர்ட்டும் இல்லாம அவஸ்தப்பட்டு இருக்காங்க மறுமணத்துக்காக பல வருஷங்களா வரங்களை பாத்துக்கிட்டே இருக்கேன் சரியான வரன் கிடைக்கல எப்பதான் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே இப்ப மனம் வருந்து இருக்கிறாங்க தேவையில்லாம கோவப்பட்டுட்டோமோ என் பொண்டாட்டியோ என்னுடைய கணவனோ நல்லவங்க தான் சின்ன விஷயத்துக்காக நான் சண்டை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்ப ஃபீல் பண்றாங்க சரி இருக்கட்டும் முதல் திருமணமா இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்துல இந்த கலஸ்திரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை நல்ல மன வாழ்க்கை அமையங்க உங்களுடைய பெற்றோர்களின் ஆசி கிடைக்கும் உங்களுடைய மூதாதையர்களின் ஆசி கிடைக்கும் தொழில் வியாபாரத்துல நல்ல கூட்டாளி கிடைப்பாங்க அதனால என்னடா இது இத்தனை என்ன கல்யாணமே நடக்கலையே நம்மளுக்கு துணையா யாருமே இல்லையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு திருமணமா இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி சீரும் சிறப்புமா நடக்குங்க அதற்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் புரோக்கர்கள் சைட்ல அப்ரோச் பண்றது எல்லாத்தையும் முழு மூசா பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு வருஷத்திலே கட்டாயம் திருமணம் நடந்தே தெரியும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னாக்கா குரு பகவான் அப்பேற்பட்ட இடத்தை பக்கவா பாக்குறாரு உங்களுடைய கணவர் யார் மனைவி யார் என்று உங்களுக்கு இந்த குரு பகவான் தெரியப்படுத்திய கட்டிடுவாருங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவுங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி தர போறாருங்க முக்கியமா திருமணமாகி பல வருஷங்களா குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து குலுங்கி அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு பகவான் உங்கள் கை மேல அலேக்க கொடுத்துருவாரு அதுல எந்த மாற்றமும் இல்லங்க குரு பகவான் ஸ்தான பலத்துல இருக்கிறதால செய்யும் தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்களாலும் சகோதரர்களாலும் நீங்க உயர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு

உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க உங்களை சுற்றி இந்த குருவலையும் பக்கவா வேலை செய்யுங்க உங்கள் அருகில் இருக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் உங்களை நோக்கி ஈர்க்கும் நல்ல மனிதர்கள் உங்களின் உயர்வுக்கு வெற்றிக்கு உதவி செய்வாங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து நினைச்சது நடக்கிறது கேட்டது கிடைக்கிறது நீங்கள் சொல்லும் சின்ன சின்ன ஐடியாவும் நல்ல பலன்களை தருவது உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகிறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லங்க இது வரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துகிறது திருத்துருண சுறுப்பா வேலைகளை தன் கடமைகளை கதகச்சிதமா முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரியிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தாம் தொழில் செய்கிற இடத்தில் வாடிக்கையாளர்களிடமும் இருக்கிறது உங்களை மேல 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 உயர வைக்குங்க இவற்றின் மூலமாக குரு பகவான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு நிறைய பேர் தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் அந்த சிறு குறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அது சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப அவங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க இதன் மூலம்

போக கரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே சரி உங்களை மிகவும் சிறப்பா பாத்து பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை கொடுங்க அதுல இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் எந்த ராசியில வந்தாலும் சரி அந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே சொல்லாங்க ஏன்னா இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க தேவைப்பட்டால் வீட்டில் உண்ணாவிரதம் கூட இருங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னா மட்டும்தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைப்பார் அப்படி இல்ல அப்படின்னாக்க டமால் உங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் இந்த காலகட்டத்துல எது நடந்தாலுமே சரி அது உங்களுடைய நல்லதுக்கு தாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நம்ம கிட்டேயே ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் முக்கியமா சொல்றேன் விதிக்கால் மதி முக்கால் இது அகத்தியரின் கூற்று என்னதான் ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு இருந்தா கூட வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க மீது எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால நேர்முறையான ஆற்றலால நம்பிக்கையால தாங்க உங்க வாழ்க்கையே நடக்குது இது அகத்தியரின் கூற்றுங்க ஜோதிடத்துல ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது மூன்று மூன்று விஷயங்கள் ஒன்று கோல் அடிப்படையில் அதாவது இந்த குரு பயிற்சி சனி பகவானின் பயிற்சி ராகுகது பயிற்சி இப்படின்னு அதி முக்கிய கிரகங்களின் பயிற்சியின் அடிப்படையில் இவர்களுடைய ரேஸ் இவர்களுடைய எனர்ஜி உங்களுடைய ராசிக்கு இல்லையா அப்படின்னு கோல் அடிப்படையில் சொல்றது இது ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டரை வருஷம் இப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் டைம்ல மட்டும் இருக்கும் இவர்களுடைய எனர்ஜி உங்களுடைய ராசிக்கு படுதா உங்களுடைய நட்சத்திரத்தின் மேலப்படுதா இல்லையா அப்படின்னு சொல்றது கோல்சாரங்களின் அடிப்படையில் நம்பர் ஒன் அடுத்தது உங்களுடைய சுய ஜாதகம் இதனுடைய அடிப்படையில் எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு நல்லது செய்யும் எந்த கிரகங்கள் நல்ல இல்ல உங்களை கெடுக்கும் நீங்க நல்லவரா கெட்டவரா உதவி செய்பவரா திருட்டுத்தனம் உள்ளவரா கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானவரா உங்களுக்கு திருமணம் குழந்தை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுவதுதான் உங்களுடைய சுய ஜாதகம் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனுஷனுடைய வாழ்நாள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த காலகட்டத்தில் நடக்கும்

விட்டு நோண்டிவிட்டோம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தூண்டிவிடும் உங்களுடைய பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்தும் ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகம் மீதி இருக்கிற சதவிகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் மட்டும்தான் நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இதுதாங்க ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒலைச்சொடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளைக்காரன் அதை படிச்சிட்டு த சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்ரெட்ட தெரிஞ்சுக்கிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே திருவிங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ

அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இவைகளை இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க இது அலாதின் படத்துல ஆலாம் பனா நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பூதம் கேக்குங்க அந்த பூதம் தாங்க பஞ்சபூதம் இதுதாங்க எல்லா மதத்திலயுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு அவருடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாவது பார்வைகளுக்கு பவர் அதிகம் அதனுடைய அடிப்படையில குரு பகவான் உங்களுடைய ஒன்றாம் இடத்தை பாக்குறாருங்க குரு பகவான் சில ஜென்ம ராசிய பார்க்கும் அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும் அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை உயருங்க குரு பகவான் மூன்றாவது இடமான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும் தைரியம் அதிகரிக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம் நல்ல லக்ஸரியான சுகபோக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் பொன் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாருங்க இது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்த அள்ளி கொடுக்கும் முக்கியமா ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னாக்கா இவருடைய அருளால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க அது மட்டும்

கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு தந்தை மூலியமா அல்லது தந்தையுடைய சொந்தக்காரங்க மூலியமா அல்லது தந்தைக்கு நிகரான ஒரு ஓனர் ஒரு சீனியர் மேனேஜர் ஆபிசர் அவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க இது உங்களுடைய தொழில நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க அவர் உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடத்தை பார்க்கறாருங்க இது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மூத்த சகோதரனால லாபம் அல்லது மூத்த சகோதரனுக்கு இணையான நண்பர்களால ஆதாயம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலதையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க

உங்களுக்கு நல்ல விஷயத்த அள்ளி கொடுக்கும் ஃபாலோ பண்ண முடியல அப்படினாக்கா அதுதான் கர்மா உங்களை ஃபாலோ பண்ண விடாது ஏழாம் இடமான திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர் சேவருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுப காரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் ஏழாவது வீட்டுல இருந்த உங்க குரு பகவான் என்னதான் அர்த்தாசிரம சனி பகவானால நீங்க படாத பாடுபட்டு சோதனை மேல் சோதனை சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்தில் குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார் வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்